பார்த்தீங்கன்னா குன்னத்தூர்ல அதிக அளவில் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, சிப்பிப்பாறை நாலு ஒரே மாதிரி, அந்த பக்கம் லேபு எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. இந்த சிப்பிப்பாறையை பத்தி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
அண்ணா உங்க பேர் அறிமுகப்படுத்திங்க.
அண்ணா பேர் ரமேஷ்ங்கண்ணா.
போன வாரம் இது கொண்டு வந்திருக்கீங்களா பொம்மேரி?
பொம்மரேன் கொண்டு.
இப்போ இந்த வாரம் பொம்மேரியன் வரலையாண்ணா?
ஆனா இல்லைங்கண்ணா.
இந்த வாரம் ஓகே ஓகே. எத்தனை குட்டி கொண்டு வந்திருக்கீங்க?
4 ஃபீமேல் பப்பி வந்திருக்குண்ணா.
நாலுமே ஃபீமேல் தானா?
ஆமா.
மேல் கொண்டு வர்றதில்ல?
மேல் இல்லைங்கண்ணா.
எங்க பூரா ஃபீமேல் கொண்டு வந்தீங்கன்னா மேல் தானே வாங்கல விரும்புறாங்க.
மேல் கொடுத்தாச்சுங்கண்ணா அங்கேயே.
கொடுத்துட்டீங்களா? சரி, ஃபீமேல என்ன ரேட்டு கொடுக்குறீங்க? எத்தனை நாள் குட்டிங்க?
38 நாள் ஆகுதுண்ணா.
சரிங்க.
5 ரூபானா கொடுத்துருண்ணா.
5000 ரூபா கொடுத்துடலாம். இன்னைக்கு மார்க்கெட்ல என்ன பிரைஸ்னா?
நான் 5 to 6 ரூபா வரைக்கும் போகுது.
சரி, ஃபைனலா என்ன ரேட் பண்ணலாங்க? ஒரு 4 ரூபா பண்ணலாங்களா?
நான் எடுக்கிற மாதிரி இருந்தா அனுசரிச்சு பண்ணலாம்ண்ணா.
எடுக்கிற மாதிரி இருந்தா கண்டிப்பா அனுசரிச்சு பண்ணலாம்னு இருக்காருங்க. ஓகே ஓகே. இதுல எத்தனை நாள் கூட்டிங்கன்னா சொன்னவன்?
38 நாள் ஆகுது.
38 நாள். ஆனா இது பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாங்கண்ணா.
ஏன்னா நான் ஜெர்மன் அது என்னது சிப்பிப்பாறைன்னா உங்களுக்கு வெவ்வேறு கலர்ல தானே வரும். இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
இல்லைண்ணா, இது வந்து பிள்ளை கலருங்கண்ணா. இப்படி
பிள்ளை கலரு. ஓகே ஓகே, சூப்பரா இருக்குங்க. ஏன்னா நல்லா பார்த்தா நல்லா அழகா இருக்குது. பூரா ஒரிஜினல் தான்.
ஆமா.
கண்டிப்பா நீங்க குன்னத்தூர் வந்தாலும் சரி, இவரை கான்டாக்ட் பண்ணாலும் சரி, இவர் நம்பர் நாங்க டிஸ்பிளேல தர்றோம். ஆனா எதுக்கு உங்க நம்பர் டிஸ்பிளேல சொல்லிருங்கண்ணா.
9585410868ங்கண்ணா.
இப்போ எவ்வளவு குட்டி வச்சிருக்கீங்க கையில?
4 ஃபீமேல் இருக்குண்ணா.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. ரொம்ப நன்றி.
ஓகே.